நாம் தீர்மானித்ததனால் அல்ல, அவர் நம்மளை தெரிந்து கொண்டதால். ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த வார்த்தையை விசுவாசிக்கிறீங்க? அவர் நம்மளை தெரிந்து கொள்வதற்காக நாம் இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறோம். நாம் தேவனுக்கு உகந்தவர்களாக எல்லா நிலைகளிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் அவரோடு நான் இருக்கணும், அவரை நான் காத்துக்கொள்ளணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் சில வேளைகளில் நம்மளுடைய சூழ்நிலைகள் நிமித்தமாக நம்மளுடைய விசுவாசம் குறைந்து போகிறது. எனக்கு ஏன் இந்த சூழ்நிலை வரணும், எனக்கு ஏன் இந்த பிரச்சனை வரணும், தேவன் என் பட்சமாக தான் இருக்கிறாரா என்று சில வேளைகளில் சந்தேகம் கூட வருகிறது. ஆனால் அந்த சூழ்நிலைலாம் எதற்கு தெரியுமா? உங்களை அவர் சாட்சியாக மாற்றுவதற்கு. ஒருவேளை இந்த வேளையில நீங்க அந்த கேள்விகளோடு இருந்தால் தேவன் உங்களோடு பேசுவதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார்.
கண்டும் காணாமல்
தேவன் இருக்கிறாரா? உன் கஷ்டம் பாராமல் தேவன் இருக்கிறாரா? கண்டும் காணாமல் தேவன் இருக்கிறாரா? உன் கஷ்டம் பாராமல் தேவன் இருக்கிறாரா? கலங்காதே, பயப்படாதே, திகையாதே.
உன்னை பார்த்து பார்த்து படைத்த தேவன் அவர்தானே.
உன்னை தனியாக விட்டு அவர் போவாரோ? உன்னை பார்த்து பார்த்து
படைத்த தேவன் அவர்தானே.
உன்னை தனியாக விட்டு அவர் போவாரோ? பயனற்ற எதையுமே
தேவன் படைக்க மாட்டாரே.
உன்னை அவர் படைத்தார், நீ விலையேற பெற்றவன். பயனற்ற எதையுமே தேவன் படைக்க மாட்டாரே. உன்னை அவர் படைத்தார், நீ விலையேற பெற்றவன். அவரே உண்டாக்கினார்,
நம்மை அவரின் ஜனமாய் மாறிவிட்டோமே.
அவரே நம்மை உண்டாக்கினார்,
அவரின் ஜனமாய் மாறிவிட்டோமே. உன்னை படைத்தாரே, உன்னை நியமித்தாரே,
சித்த திட்டங்கள் வைத்தார்.
அவர்
உள்ளங்கைகளில் உன்னை வரைந்தாரே,
பல கனவுகள் வைத்தார்.
உன்னை பார்த்து பார்த்து படைத்த தேவன் அவர்தானே. உன்னை
தனியாக விட்டு அவர் போவாரோ? உன்னை பார்த்து பார்த்து படைத்த தேவன் அவர்தானே. உன்னை தனியாக விட்டு அவர் போவாரோ?
அவர் எந்த நிலைகளிலும் கைவிடுற தேவன் இல்லைங்க. ஏசாயா பதினாலு அதிகாரத்திலும் சொல்லுகிறது, அவர் நினைத்தபடிதான் நடக்கும், அவர் நிலைத்திருக்கும்படிதான் நிலைத்திருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார் என்று சொல்லப்படுகிறது. ஒருவேளை சூழ்நிலை குறித்து இந்த வேளையில நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்தால் அது தேவன் உங்களுக்கு தீர்மானித்தது. ஏன் தெரியுமா? அவர் சாட்சியை காட்டிலும் ஒரு சரித்திரமாக உங்களை மாற்றுவதற்காக. அன்னைக்கு சாத்ராக், மேஷாக், ஆபேத் இவர்கள் மூன்று பேரும் அந்த நெருப்புக்குள்ள இருந்தாங்க. அவர்களை சுற்றி இருக்கிற மக்கள் இவர்கள் வெந்து போவார்கள் என்று எண்ணியிருப்பாங்க. ஆனால் தேவன் அவர்களை வென்று செய்தார். அந்த நெருப்புல இருந்து அவர்கள் வென்று செய்தார். எல்லா நிலைகளிலும் தேவன் நம்மளோடு தான் இருக்கிறார். அவரோட ஒரே ஒரு எண்ணம் என்ன தெரியுமா? எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலைகளிலும் நம்ம அவரோடு இருக்கணும், அவரை நாம் பின்பற்றணும், அவரை நான் பாதுகாக்கணும், அவரோடு நான் இருக்கணும் என்ற ஒரே வாஞ்சை தாங்க அவருக்குள்ள இருக்கிறது. அன்னைக்கு தாவீதை பார்த்து அநேக ஜனங்கள் ஏளனமா பேசியிருக்கலாம், இந்த சின்ன பையனால் என்ன செய்ய முடியும், இவன் ஒரு ஆடு மேய்க்கிற ஒரு நபர் தானே, இவன் என்ன செய்ய போகிறான் என்று அவர்கள் யோசித்திருக்கலாம். ஆனால் நம்ம தேவன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? பாதை மாறி போக நினைத்த யோனாவையும் தன் பக்கம் திருப்பியவர். ஹல்லேலூயா.
Hallelujah.
தனக்கு எதிர்க்கு நிற்கும்படியாக நின்ற சவுலையும் பவுலாக மாற்றியவர் நம்ம தேவன். ஹல்லேலூயா.
Hallelujah.
அப்படி இருக்கிற தேவன் இன்றைக்கு உங்களோட நிலைமைகளை மாற்றுவதற்கு அவர் எம்மாத்திரம், உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றுவதற்கு அவர் எம்மாத்திரம், உங்களுடைய காரியங்களை மாற்றுவதற்கு அவர் எம்மாத்திரம், உங்களோட பலவீனங்களை அவர் மாற்றுவதற்கு அவர் எம்மாத்திரம்.
பார்த்து பார்த்து படைத்த தேவன் அவர்தானே.
தேவன் அவர்
உன்னை தனியாக விட்டு
அவர் போவாரோ? உன்னை பார்த்து பார்த்து படைத்த தேவன் அவர்தானே. உன்னை தனியாக விட்டு அவர் போவாரோ?
அவரால் நீங்க மறக்கப்படுவதில்லைங்க. ஒருவேளை நான் சூழ்நிலையில சோதனையில நான் இருக்கிறேன் என்று சொன்னால் வேத வசனம் சொல்லப்படுகிறது, உங்களுடைய திராணிக்கு மேலாக சோதிக்கப்படுவதில்லை. ஒருவேளை நீங்கள் சோதனைக்குள்ள இருந்தாலும் அதை மேற்கொள்ளும்படியாகவும் அதை தப்பிக்கொள்ளும்படியாக வழிகளை அவர் காண்பிக்கிறார் என்று, வழிகளை அவர் காண்பிக்கிறார் என்று.
Amen. Thank you, Jesus.
நீர் என்ன
நீர்
என்ன மறக்கல,
என்னை விட்டு விலகல,
ஏக்கமுள்ள கண்ணாக ஏங்கிதான் நின்னீங்க. நீர் என்ன வெறுக்கல, தள்ளி தூரம் போகல,
கால் கடக்க எனக்காக
கடல் தாண்டி வந்தீங்க.
நீர் என்ன மறக்கல, என்னை விட்டு விலகல,
ஏக்கமுள்ள கண்ணால ஏங்கிதான் நின்னீங்க. நீர் என்ன வெறுக்கல,
தள்ளி தூரம்
போகல,
கால் கடக்க எனக்காக கடல் தாண்டி வந்தீங்க.
தாண்டி வந்தீங்க. சிறந்ததெல்லாம்
கூட்டத்தில் இருக்க
தரமிழந்த
என்னை தேடி வந்தது ஏன்? இன்றைக்கு அவர் உங்களை தேடி வந்திருக்காருங்க.
சிறந்ததெல்லாம்
கூட்டத்தில் இருக்க தரமிழந்த என்னை தேடி வந்தது ஏன்?
என்னை தேடி வந்தது. என்னை தேடுவத நீங்க நிறுத்தல, உங்க அன்புக்கு ஒரு எல்லை இல்ல.
என்னை தேடுவதை நீங்க நிறுத்தல, உங்க அன்புக்கு ஒரு எல்லை இல்ல.
என்னை தேடுவத நீங்க நிறுத்தல,
நீங்க தேடுவதை என்ன நிறுத்தல, உங்க அன்புக்கு ஒரு புதிய துவக்கம் எனக்கு தந்தீங்க, உங்க தோளின் மீது சுமந்து கொண்டீங்க.
எல்லை இல்ல.
கைகளை உயர்த்தி சொல்லாமா?
நீர் என்ன
கைகளை உயர்த்தி சொல்லாமா?
என்னை விட்டு விலகல, ஏக்கமுள்ள கண்ணால ஏங்கிதான் நின்னீங்க. நீர் என்ன வெறுக்கல, தள்ளி தூரம் போகல, கால் கடக்க எனக்காக கடல் தாண்டி வந்தீங்க.
கடல் தாண்டி வந்தீங்க.
நீர் என்ன மறக்கல, என்னை விட்டு விலகல, ஏக்கமுள்ள கண்ணால ஏங்கிதான் நின்னீங்க.
இயேசு என்ன மறக்கல, என்ன விட்டு விலகல, ஏக்கமுள்ள கண்ணால ஏங்கிதான்
நீர் என்ன வெறுக்கல, தள்ளி தூரம் போகல, கால் கடக்க எனக்காக கடல் தாண்டி வந்தீங்க.
தள்ளி தூரம் எனக்காக கடல் தாண்டி வந்தீங்க.
நீர் என்ன மறக்கல,
என்னை விட்டு விலகல, ஏக்கமுள்ள கண்ணால
ஏக்கமுள்ள கண்ணால. அவர் உங்களுக்காக ஏங்கி நிற்கிறாருங்க.
ஏங்கிதான்
ஒரே விஷயம், உங்களோட இருதயத்தை அவர்களுக்கு தருவீங்களா? இந்த வேளையில தேவன் உங்களிடத்துல கேட்க நினைப்பது, உங்கள் இருதயத்தை எனக்கு தருவீர்களா என்று ஏக்கத்தோடு இன்றைக்கு இந்த ஆராதனையில் அவர் நின்று கொண்டிருக்கிறார்.
தள்ளி தூரம் போகல, கால் கடக்க எனக்காக கடல் தாண்டி வந்தீங்க.
என் மகனே, என் மகளே, என் திருச்சபையே, எனக்காக எனக்காக நீங்க நிற்பீங்களா? அநேக காரியங்களை, அநேக சூழ்நிலைகளை நான் திருப்பினேனே, இன்றைக்கு உங்களோட முழு இருதயத்தோடு என்னை திரும்பி பார்க்கிறவர்களாக உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளை நான் மாற்றுவது வல்லவராக இருக்கிறேன். ஆனால் நீங்க செய்ய வேண்டியது என்னவென்றால், எனக்காக ஏங்கி நிற்கிற இதயமாக உங்கள் இருதயம் இருக்குமா? எனக்காக சுமந்து நிற்கிற ஒரு இதயமா இருக்குமா?
நீங்க
என்னை நோக்கி பார்க்கிற ஒரு இருதயமா நீங்கள் இருப்பீர்களா? என் சமூகத்தில் நீங்கள் காத்திருப்பீர்களா என்ற ஒரு ஏக்கமான குரல் உங்களுடைய இருதயத்துல இந்த வேளையில கேட்டுக்கொண்டிருக்கிறத நான் விசுவாசிக்கிறேன்.
நீங்க
இந்த வேளையில ஒவ்வொரு செவிகளிலும் ஒவ்வொரு இருதயத்திலும் ஆண்டவர் கேட்க நினைக்கிற வார்த்தை,
தேடி வந்தீங்க. நூறு பேரை தேடி நீங்க போகல, தொலைந்து போன என்னை தேடி வந்தீங்க. நூறு பேரை தேடி நீங்க போகல, தொலைந்து போன என்னை தேடி வந்தீங்க.
ஒருவேளை இன்றைக்கு தொலைந்து போகிருந்தால் அவளை உங்க தேடி வந்திருக்காருங்க. முழு உள்ளத்தோடு அவரிடத்துல நீங்க அர்ப்பணிப்பீங்கன்னா இன்றைக்கு உங்களை ஏற்றுக்கொள்வதற்கு அவர் வல்லவராயிருக்கிறார். உங்களுடைய சூழ்நிலைகளை மாற்றுவதற்கு அவர் நல்லவராக இருக்கிறார். உங்களுடைய தேவைகளை மாற்றுவதற்கு அவர் நல்லவராக இருக்கிறார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்தலாம். ஹல்லேலூயா. நீர் என்ன மறக்கல, என்னை விட்டு விலகல, ஏக்கமுள்ள கண்ணால ஏங்கிதான் நின்னீங்க. நீர் என்ன வெறுக்கல. எல்லாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உணர்ந்து பாடுவீர்களா? நீங்க பாட பாட ஒரு தேவ அபிஷேகம், ஒரு தேவ மகிமை, ஒரு தேவ பிரசன்னத்தை இன்றைக்கு அவர் நிரப்புவதற்கு வல்லவரா இருக்கிறார்.
என்னை விட்டு விலகல, ஏக்கமுள்ள கண்ணால ஏங்கிதான் நின்னீங்க. நீர் என்ன வெறுக்கல, தள்ளி தூரம் போகல, கால் கடக்க எனக்காக கடல் தாண்டி வந்தீங்க.
கல்லெறியும் கூட்டத்தின் முன்னே என்
ஆதரவாய் நின்றவர் நீரே.
எதிரிகளின் கண்களுக்கு முன்பாக, எதிரிகளின் சொல்லுக்கு முன்னாக அவர் ஆதரவாய் நிற்கிற தகப்பன். இன்றைக்கு அவர் ஆதரவாய் நிற்கிறார்.
நீரே என் கரம் பிடித்து தூக்கினீர், என் கரைகளெல்லாம் நீக்கினீர். என் கரம் பிடித்து தூக்கினீர், என் கரைகளெல்லாம் நீக்கினீர். உம் பிள்ளையாக மாற்றிவிட்டீரே. என்னை தள்ளாத தகப்பன் நீரே. நீர் என்ன மறக்கல,
என்னை விட்டு விலகல, ஏக்கமுள்ள கண்ணால
அவர் ஏக்கத்தோடு ஆராதனையில நிற்கிறார்.
நீர் என்ன வெறுக்கல, தள்ளி தூரம் போகல,
கால் கடக்க எனக்காக கடல் தாண்டி வந்தீங்க. நீர் என்ன மறக்கல, என்னை விட்டு
விலகல,
ஏக்கமுள்ள
கண்ணால ஏங்கிதான் நின்னீங்க. ஏக்கத்தோடு இந்த ஆராதனத்தில் அவர் நின்று கொண்டிருக்காருங்க. அவருக்கு தேவையான ஒன்றே ஒன்று, நம்ம முழு இருதயத்தோடு அவரை ஆராதிக்கணும். எல்லா காரியங்கள் இருந்தாலும் அவரே முதன்மையான தலைவர், முதன்மையானவர் என்று எண்ணி அவருடைய சமூகத்துல நம்ம காத்திருக்கிறதாங்க விரும்புறாரு. இன்றைக்கு உங்க சூழ்நிலை எல்லாம் அவர் மாற்றுவதற்கு வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கு சூழ்நிலைகள் எல்லாம் அவர் விசுவாசிக்கிறவர்கள் என்ன நினைக்கிறார்களோ, என்ன கேட்கிறார்களோ அந்த காரியத்தை செய்வதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். அதனால்தான் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் முழங்கால் படிகிறதற்கு முன்னதாக உங்கள் தேவைகளை இன்னதென்று அறிந்திருக்கிற ஒரு தகப்பன்.
அப்படிப்பட்ட ஒரு தகப்பன் உங்களை சூழ்நிலையில சிக்கிக்கொள்ள விடுவாரா? உங்களோட பலவீனத்துல அவர் நீங்கள் முழுகி போகத்தக்கதான விடுவாரா? இல்லைங்க. நீங்க தான் நினைக்கிறீங்க நம்ம சூழ்நிலையில பயங்கரமாக இருக்கிறோம். யோபு போல ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்கலங்க. தாவீதை போல ஒரு அலைச்சல் நம்ம பார்க்கலங்க. இன்றைக்கும் தேவன் நம்மளை நன்மையான காரியங்களை நிரப்புவதற்கு அப்படிப்பட்ட நபர்களே அவர்களை விடாமல் பற்றி கொண்டவர்களா இருந்தாங்க. இன்றைக்கு அவர் உங்களையும் என்னையும் மறக்காம அவர் தன் கண்ணின் மணியை போல நம்மளை காத்து கொண்டிருக்கிறார். அவர் நினைப்பது என்ன தெரியுமா? அவரை சார்ந்து நம்ம இருக்கணும். என் நேசரே, எந்தன் மணவாளனே, என் நேசரே, எந்தன் மணவாளனே, என்னை நம்புங்கப்பா, உமக்காய் வாழுவேன்.
எந்தன் மனவாள என நம்புங்கப்பா, என நம்புங்கப்பா.
என்னை நம்புங்கப்பா, உமக்காய் வாழுவேன். இன்னைக்கு ஒரு தீர்மானத்தோடு இந்த ஆராதனையில இருந்து நம்ம கடந்து செல்ல போகிறோம். நான் உமக்காய் வாழ போகிறேன் ஆண்டவரே, என்னை நம்புங்க ஆண்டவரே. என்னை நம்பி என்ன காரியத்தை நீங்க கொடுக்கிறீர்களோ அதை நிறைவேற்ற என் இருதயமும் என் சிந்தையும் ஆண்டவரே நான் உமக்காய் அர்ப்பணிக்கிறேன்.
Yes, Jesus.
என் நேசரே, எந்தன் மணவாளனே, என் நேசரே, எந்தன் மணவாளனே, என்னை நம்புங்கப்பா, உமக்காய் வாழுவேன்.
எந்தன் மனவாள
என்னை நம்புங்கப்பா, உமக்காய் வாழுவேன். என்னை நம்புங்கப்பா, உமக்காய் வாழுவேன்.
உமக்காய் வாழ்.
என்னை நம்புங்கப்பா, உமக்காய் வாழுவேன். ஆமா ஆண்டவரே, எங்களை நம்புங்க ஆண்டவரே. உமக்காய் வாழ்கிற ஒரு வாழ்க்கையை, உமக்காய் சாட்சியா நிற்கிற ஒரு வாழ்க்கையை நாங்க உமக்கு வெளிப்படுத்துவோம் ஆண்டவரே. எங்க சமுதாயத்திற்கு ஆண்டவரே, எங்கள் ஊர்களுக்கு, எங்கள் தெருவுகளுக்கு ஆண்டவரே, உமக்கு சாட்சி உள்ளவர்களாய் நாங்கள் நிற்க எங்களுக்கு பலன் கொடுங்க ஆண்டவரே. உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.